Praise the Lord. இன்றைக்கு சமூக வலைதளங்களில் எங்கே பார்த்தாலும் இந்த யூடியூப் கிரியேட்டர்ஸ், அவங்க பாட்டு போட்டு பிரபலமானவங்க, கிறிஸ்தவ வட்டாரங்களில் பிரசங்கம் பண்ணி பிரபலமானவங்க, பிரசங்கம் பண்ணி பிரபலமானவங்கன்னு சொல்லும் பொழுது நான் கிருபை பேசுகிறேன், நான் நியாயப்பிரமாணம் பேசுகிறேன், நான் செழிப்பு பேசுகிறேன் அப்படின்னு எத்தனையோ வகையான பிரபலமான பிரசங்கியார்கள் அற்புதம் செய்கிறேன், அதிசயம் பண்ணுறேன், தீர்க்க தரிசனம் சொல்கிறேன், நான் சொல்கிற தீர்க்க தரிசனம் அப்படியே நடக்குது இப்படின்னு எத்தனையோ பேர் வந்து யூடியூப்பில் இன்றைக்கி பிரபலமாக இருக்கிறாங்க. சின்ன ஊழியக்காரங்க, பெரிய ஊழியக்காரங்க, அப்புறம் பெண் ஊழியர்கள், இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க செய்கிற ஊழியத்துக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்கும் பல நேரங்களில் சம்மந்தம் இல்லாமல் போகுது. அவங்க என்ன தான் மக்கள்கிட்ட நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா ஆசீர்வாதமாக இருக்கணும், ஆண்டவர் விரும்புகிற மாதிரி ஒழுக்கமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாலுமே தங்களுடைய வாழ்க்கையில் மறைமுகமான ஒரு பக்கத்தை வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கொடூரமான ஒரு முகம் இருக்குது, அவங்களுக்குன்னு தனி உலகம் இருக்குது. இதை மக்கள் யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் நடந்த உடனே அல்லது சொன்ன உடனே இவங்க தான் பெரிய ஆள், இவங்க தான் ஆண்டவருடைய ஊழியக்காரங்க அப்படின்னு நம்பிடுறாங்க. அப்படி நம்பும் பொழுது எப்போ இவங்க பிரபலமான இந்த பிரசங்கியார்களோ அல்லது ஆராதனை நடத்துகிறவங்களோ அல்லது தீர்க்க தரிசனம் சொல்கிறவங்களோ ஜெபம் பண்ணுறவங்களோ தங்கள் வாழ்க்கையில் வர்ற அசிங்கங்களை அவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இப்படி வந்தால் என்ன நடக்கும், ஏது நடக்கும், இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா, உண்மையிலேயே நம்ம ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஊழியர்கள்னு நம்ம மக்கள்கிட்ட சொன்னோமே, நாமளே இப்படி தவறு பண்ணிக்கிட்டு இருந்தால் அது நல்லதா கெட்டதா, நம்மளை சிலர் வந்து முன்மாதிரியாக பார்க்குறாங்களே, நாம் இப்படி நடக்கிறது சரியில்லையே அப்படின்னு அவங்க உணராமல் தங்கக்கிட்ட வர்ற பிரச்சனையை பார்த்து பயந்து போய் இப்போ சமீபமாக இந்த ஜான் ஜெபராஜ் என்று சொல்லப்படுகிற இந்த சகோதரர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு தலைமறைவாகவே இருக்கிறார். அவர் ஏதோ ஒரு பொண்ணு கூட கள்ள தொடர்பில் இருந்திருக்கிறாருன்னு அவங்கக்கிட்ட நிறைய கோடிக்கணக்கான பணம் காணிக்கையாக வாங்கின மாதிரியும், இவர் அந்த பொண்ணுக்கு விலையுயர்ந்த காரை வந்து மக்கள் போட்ட காணிக்கை பணத்திலிருந்து வாங்கி கொடுத்ததாகவும், இந்த கள்ள தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்கள் இருந்ததாகவும் அங்கே பேசப்படுகிறது. அதோட இந்த விஷயம் அவங்க மனைவிக்கும் பிள்ளைகளுக்குமே தெரிஞ்சதாக சொல்லி சொல்கிறாங்க.
இதனால் சபைக்குள்ள குழப்பம் வந்து மனைவிக்கு சிலர் ஆதரவாகவும் ஜான் ஜெபராஜுக்கு சிலர் ஆதரவாகவும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பிரச்சனையை சபைக்குள்ளே கொண்டு போய் பேசும் பொழுது இது ஜான் ஜெபராஜுக்கு ரொம்ப அவமானமாகி, அதனால ஜான் ஜெபராஜ் சர்ச்சுக்கும் வராமல், விசுவாசிகளை சந்திக்காமல், யாருடைய வார்த்தையும் கேட்காம தலைமறைவாக ஓடிட்டாருன்னு வதந்தி மாதிரி பேசப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலை. ஆனால் எனக்கு என்ன ஒன்றுனா, நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட, அதாவது சகோதரர் ஜான் ஜெபராஜ் தன்னுடைய ஊழியத்தில் இந்த மலேசியாவில் கூட்டம் நடக்கு, சிங்கப்பூரில் கூட்டம் நடக்கு, மதுரையில் கூட்டம் நடக்கு, சென்னையில் கூட்டம் நடக்கு, இந்த அங்கே கூட்டம் நடக்கு, இங்கே கூட்டம் நடக்குன்னு சின்ன சின்ன அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து போடுவார். அது நானே பலமுறை பார்த்துருக்குறேன். அப்போ இந்த மாதிரி பேசப்படும் பொழுது ஏன் வாயை மூடிட்டு சும்மா இருக்கணும்? சகோதரர் ஜான் ஜெபராஜுக்கு அடியேன் நான் கேள்வி கேட்குறேன், ஏன் நீங்கள் வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறீங்க? உங்ககிட்ட உண்மையிலேயே பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் பொதுப்படையாக வந்து ஒரு 5 நிமிஷம் வீடியோ போடுங்க, உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு வந்து வீடியோ போடுங்க. ஏன் மற்றவங்க வந்து உங்களை பற்றி பேசுகிறதுக்கு நீங்கள் அனுமதிக்கிறீங்க? அப்போ நீங்கள் வந்து மோசமான ஆளுன்னு எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சுல்ல. நான் செஞ்சது தப்பு, என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் கூட அது பரவாயில்ல. நான் இனிமேல் தவறு நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல. நீங்கள் வந்து அமைதியாகவே இருந்து மக்களை வந்து தப்பான காரியங்களுக்குள்ளே நடத்தக்கூடாது. தவறுகளை சுட்டி காட்டி கண்டிக்கிற ஒரு கூட்டங்கள் இருக்குது. அவங்க நல்லவங்க. அவங்க தவறை கண்டிக்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு, அதாவது ஜான் ஜெபராஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்க பாதிக்கப்படுறாங்க. எப்படி பாதிக்கப்படுறாங்க? நல்லதே சொல்லி சுட்டி காட்டினா கூட அது தப்பு, எங்கள் ஊழியக்காரர் ஜான் ஜெபராஜ் நீங்கள் தப்பாக சொல்லாதீங்க அப்படின்னு நிறையா வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஜான் ஜெபராஜ் ஃபாலோவர்ஸ் வந்து என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இதனால் வாக்குவாதம் வருது, இதனால் சண்டை வருது, மனஸ்தாபம் வருது, கோபம் வருது, எரிச்சல் வருது, இப்படி நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது. அப்போ இதுக்கு தீர்வு வந்து கண்டிப்பான முறையில் ஜான் ஜெபராஜும் ஜான் ஜெபராஜுடைய மனைவியும் அவருடைய மகனாக இருக்கிற அந்த சின்ன பையனும் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஒரு விஷயத்தை நீங்கள் தனிப்பட்ட ரீதியாக தப்பு செஞ்சால் தனிப்பட்ட ரீதியாக கண்டிக்கலாம், தனிப்பட்ட ரீதியாக மனம் திரும்பலாம், பிரச்சனை கிடையாது. ஒரு விஷயத்தை சமுதாயத்தில் பொதுப்படையாக தவறு செஞ்ச பொழுது சமுதாயத்தில் சொல்லி கண்டிக்கப்படணும், சமுதாயத்தில் சொல்லி மன்னிப்பு கேட்கணும், சமுதாயத்தில் சொல்லி நீங்கள் திருந்தணும். அப்படிப்பட்ட பாவங்களை அறிக்கை செஞ்சு நீங்கள் என்ன செய்யணும், விட்டு விலகணும். அப்போ நீங்கள் மறுபடியும் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா ஊழியத்தை தொடரலாம். இந்த மாதிரி பிரச்சனை செஞ்சுட்டு மீண்டும் ஊழியத்தை தொடரலாங்கிறது முற்றிலுமான தவறான ஒன்று. ஏன்னா கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்களும் ஒரு உறுப்பினராக இருக்கிறீங்க, அவருடைய சரீரத்தில் அங்கமாக இருக்கிறீங்க. நீங்கள் தப்பு செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் அந்த வேலையை செய்ய முடியாது. அந்த தகுதியை மீண்டும் அடைகிறதுக்கு நீங்கள் எல்லா பாவங்களையும் ஒப்பு கொடுத்து மறுபடியும் நீங்கள் திடப்பட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், ஊழியத்துக்குள்ளே வர முடியும். ஏதோ எனக்கு ஒரு சோஷியல் மீடியா யூடியூப் சேனல் இருக்குது, எனக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, நான் மறுபடியும் வீடியோ போட்டால் என்னுடைய செய்தியை கேட்பாங்க, நான் மறுபடியும் பாட்டு போட்டால் பல லட்சம் பேர் பார்ப்பாங்க, இதனால் எனக்கு நல்ல விளம்பரம் கிடைக்கும், நல்ல ஒரு புகழ்ச்சி உண்டாகும், என்னை எல்லாரும் மக்களெல்லாம் ஆதரிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது தப்பு.
ஏன்? ஏன்னா நீங்களே ஒரு பாட்டு போட்டீங்க, வீணான புகழ்ச்சி எனக்கு இங்கே வேண்டாமே அப்படின்னு என்ன செஞ்சீங்க, போட்டீங்க. அதே மாதிரி நான் குறை சொல்ல மாட்டேன் குற்றம் சொல்ல மாட்டேன்னு பாட்டு எழுதிட்டு மற்றவன் குறை சொல்கிற அளவுக்கு வந்து அசிங்கமான காரியத்தை ஒரு சபையை நடத்துகிற ஆளை செஞ்சுறது வந்து முற்றிலுமான தவறு தான். அதனால் சகோதரர் ஜான் ஜெபராஜோ அல்லது அவங்களுடைய மனைவியோ அவருடைய மகனோ பொதுப்படையாக வந்து ஒரு வீடியோ போட்டு பேசுங்க, நாங்கள் உண்மையிலே தவறு செய்யலை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை தப்பு செஞ்சீங்களா மன்னிப்பு கேளுங்க, மனம் திரும்புங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய ஊழியத்தையும் உங்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் எதிர்காலத்தையும் ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார், உங்களுடைய வாழ்க்கையை அவர் நிச்சயமாக உயர்த்துவார். நான் கர்த்தருடைய ஊழியக்காரனாக உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். அதே போல் இந்த சகோதரர் ஜான் ஜெபராஜை பற்றி, அவருடைய மனைவியை பற்றி, பிள்ளைகளை பற்றி ஒரு மாதிரியாக பேசி வீடியோ போடுற நபர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். அந்த சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான், ஜான் ஜெபராஜனுடைய மகன், அவனை கருத்தில் கொள்ளணும். நீங்கள் இப்படி ஒரு ஜான் ஜெபராஜை பற்றி ஒரு குறை சொல்லி ஒரு குற்றம் சொல்லி ஒரு வீடியோ நீங்கள் போடும்போது அந்த சின்ன பையனுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். தன் அப்பா இப்படி ஒரு தவறு செஞ்சிட்டார் அப்படிங்கிற ஒரு மனசு உண்டாகும். அவனை பற்றி நீங்கள் தரக்குறைவாக போடும்பொழுது அந்த சிறு பையனுடைய மனசும் பாதிக்கப்படும், அவங்களுடைய மனைவியினுடைய மனசும் பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் என்ன வார்த்தை போட்டாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக போடுங்க. இந்த நையாண்டி பண்ணுறது, இந்த நக்கல் பண்ணுறது, ரொம்ப மனசு பாதிக்கப்படும்படி புண்படும்படி நீங்கள் பேசுகிறது வேதத்தின்படி தவறானது. அதனால் யாரெல்லாம் அந்த மாதிரி ஜான் ஜெபராஜுக்கு எதிராக வீடியோ போட்டிருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கண்டிப்பான முறையில் நீங்கள் அடுத்த வீடியோ போடும் பொழுது அமைதலோடு சாந்தத்தோடு கனிவாக மனம் திரும்புகிற ஏதுவாக வேதத்தை சொல்லி நீங்கள் புரிய வச்சு போட்டால் நலமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி போடுங்க. கர்த்தர் உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் உங்களுடைய சபையும் மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோவை இப்படி பதிவிட்டிருக்கிறேன். இது எந்த ஒரு தவறான நோக்கத்துக்காகவும் பதிவிடலை. ஆண்டவர் தாமே உங்கள் இருதயங்களிலே பேசுவாராக. ஆமென்.